மரங்களுக்கு இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது போல நாம் தமிழர் கட்சிக்கு இது கலையுதிர் காலம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அண்மையில சொன்னாங்க. ஏன்னா அந்த மாதிரி கிளைகள் நிறைய விழுந்துகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் விழுந்து இப்போ அந்த காலம் கொஞ்சம் மாறி இருக்கு. அது என்ன காலமா மாறி இருக்குன்னா, மீண்டு வரும் காலம், அது மீண்டும் வரும் காலமா மாறி இருக்கு. நிறைய பேர் மீண்டு வராங்க, மீண்டும் வராங்க. யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க, யாரெல்லாம் வர இருக்கிறாங்க, அதை சுத்தி இங்க என்ன அரசியல் நடக்குது, ஐயோ அம்மான்னு இதை பார்த்து இங்கிருந்து வெளியேறின ஒரு கூடாரம் கதறது ஏன், இதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சிலர் வெளியேறி இருந்தாலும் அதுல இருந்தே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகிறது. இதை வந்து ஒரு பேசு பொருளாவே வச்சிருக்கணும் அப்படிங்கிறது திட்டமிட்டு இங்க செய்யறதை எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதன் தொடர்ச்சியா தான் இவர் வெளியேறினார், அவர் வெளியேறினார், மாநில ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், மண்டல ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட செயலாளர், மாவட்டமே காலியானது, சேலம் மாவட்டம் காலியானது, கிருஷ்ணகிரி மாவட்டம் காலியானது, ராணிப்பேட்டை மாவட்டம் காலியானது, வேலூர் மாவட்டம் காலியானதுன்னு இதை ஒரு தொடர் வேலை திட்டமாகவும், அங்க ஒரு கிளை செயலாளர் வெளியேறினா கூட அதை உடனே சன் தொலைக்காட்சி குறிப்பா ஒரு நியூஸ் கார்டு போடுறதும், இந்த மாதிரி வெளியேறவங்க எல்லாரையும் தேடி தேடி போய் நேராக போய் நேர்காணல் எடுத்து அதை போடுறதுன்னு ஒரு செய்தி ஆக்கணும். அதாவது நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியேறாங்கன்றத செய்தி ஆக்கணும். அதுக்கு பின்னாடி ஒரு வேலை திட்டம் இருந்தது அப்படிங்கிறது பார்க்குற எல்லாருக்குமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா அது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நடந்தது, அதாவது இந்த காலகட்டத்தில் வெளியேறினவங்க வரைக்கும் வெளியேறின விதம், அவங்க வெளியேறினவங்களோட செயல்பாடுக்கும் இந்த முறை வெளியேறினவங்க நடந்த செயல்பாட்டுக்கும் கொஞ்சம் வேறுபாடு இருந்துச்சு. அது என்னன்னா, 2009 இயக்கமா தொடங்கப்பட்டு 10ல கட்சியா மாறுது. 11லயே அண்ணன் அதியமானவர்கள் வெளியேறி இருக்கிறார். 11 ஜனவரி அவர் சொல்றதுல இருந்தே பாத்தீங்கன்னா. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டம் 2013 வெளியேறி இருக்காங்க, 15ல கொஞ்சம் பேர் வெளியேறினாங்க, அப்படி வெளியேறிட்டே தான் இருந்தாங்க. 2020 கூட சிலர் வெளியேறினாங்க. இப்படி இது நடந்துட்டே வந்தாலும் 2024 வெளியேறினவங்க எல்லாரும் ஒரு திட்டத்தோட வெளியேறினாங்கன்றத நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும். அது எப்படின்னா, நம்ம சொல்றதை விட விகடனே ஒரு கட்டுரை அதை பத்தி எழுதுனாங்க. என்னன்னா, இங்க இருந்து வெளியேறினா அது கூடுதலா கொஞ்சம் அதுல என் பார்வையும் கலந்தே நான் சொல்றேன். இங்க இருந்து வெளியேறினவங்க 2020 வரைக்கும் திமுக அதிமுக பக்கம் போகல. எல்லாருமே ஏதோ ஒரு தமிழ் தேசிய தரப்புல இல்லை அமைதியாகிறதோ இப்படிதான் செயல்பட்டு இருந்ததை நம்ம பார்த்திருக்கோம். 2020 2 பேர் வெளியேறினாங்க, ஒருத்தர் அதிமுக, ஒருத்தர் திமுகவுக்கும் போனாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திமுகல போய் சேர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிலர் அதிமுகல போய் சேர்றதுங்கிறது நடந்துச்சு. ஆனா இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சிருச்சு, திமுக அதிமுக நாம் தமிழர்ல இருந்து வெளியேறி திமுக அதிமுக போனா அந்த நம்பகத்தன்மை முழுமையா போயிருது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துட்டாங்க. உணர்ந்த உடனே என்ன பண்ணாங்க, அப்படி செய்யாம வேற ஒரு வேலை திட்டத்தை உருவாக்கணும்ன்றத உணர்ந்துட்டாங்க. ஒரு 1.5 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்டரோட அலுவலகத்துல சென்னையில உட்கார்ந்து இது பேசி ஒரு முடிவெடுக்கப்பட்டதா சொல்றாங்க. நம்ம கேள்விப்படுற செய்திகள்ல இருந்து விகடன் செய்தியும் அதோட ஒத்து போகுது. என்னன்னா, இங்கிருந்து வெளியேறது, நேரம் எந்த கட்சியிலையும் சேராம ஒரு அமைப்பு, ஒரு இயக்கமா கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்னும் நிறைய பேரை உள்ள இருந்து பேசி வெளியே எடுக்கிறது. இந்த வேலை திட்டம் தான் முதல் தொடங்குச்சு. இதை தொடர்ச்சியா செஞ்சாங்க. சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்படி இயங்க போறோம், அப்படி இயங்க போறோம்னு சொல்லி தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம்னு ஒன்று தொடங்கப்பட்டதெல்லாம் பார்த்தோம். தொடங்கி அதுக்கு ஒரு மாவீரர் நாள் நடத்தி அதுல பயங்கரமா எல்லாரும் பேசி அதுலயே அண்ணன் வேல்முருகன் அவர்களை கூப்பிட்டு வந்து கலந்துக்க வச்சிருந்தாங்க. அது ஏதோ எதாச்சியா நடந்தது போல, அதுக்கு பிறகு அங்க போய் சேர்றது போல காட்டப்பட்டாலும் செய்தி என்னன்னா, நேரா வெளியேறி திமுக அதிமுகவில் சேர்ந்தா நம்பகத்தன்மை முழுமையா அடி வாங்கிறது, அண்ணன் சீமான் சரியா தான் வெளியேற்றிருக்கிறாருன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன செய்யணும், அதுக்கு ஒரு மாற்று திட்டமா வச்சது என்னன்னா இப்படி வெளியேற்றுறது. அதுக்கு பிறகு இங்கிருந்து கூட நேரா திமுக அதிமுக பக்கமே போகாம இவங்க தனியாகவும் தமிழ் தேசிய கட்சின்னு ஒன்னெல்லாம் தொடங்காம, அந்த நோக்கம்லாம் என்னமோ யாருக்குமே இல்லை இவங்களுக்கெல்லாம், அதெல்லாம் செய்யாம இதை அப்படியே அண்ணன் வேல்முருகன் கட்சியில இணைச்சிடுறது. இணைச்சிட்டு அண்ணன் வேல்முருகன் வழியா இன்னும் ஒரு சீட், அவருக்கு ஏற்கனவே ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்னா இன்னும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை 2026 பெறுவது. இதுதான் வேலை திட்டமா. இதுக்கு வந்து ஆளும் தரப்புல இருந்து இந்த பெயிண்டிங் கான்ட்ராக்டர் வழியா ஒரு தொகை ஒதுக்கி வெளியே எடுக்கிறதுக்கு, இந்த ஒருங்கிணைப்புகளை செய்யறதுக்கெல்லாம் தொகைகள் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. இது விகடன்ல வந்திருக்கிற செய்தி, கூட நம்ம கேள்விப்படுற சில செய்திகள் அதெல்லாம் வச்சுதான் சொல்றோம். நடக்கிறதையும் பார்த்தீங்கன்னா இதோட பொருந்தி தான் போயிருக்கு பெரும்பாலும். அப்போ இது நடக்குதுங்கிறத பெரிய பேசு பொருளாக்கணும். அப்ப என்ன பண்றாங்க இவங்க, இதோட ஊடகம் ஏற்கனவே திராவிட லாபியில தான் இங்க வேலை செய்யுது. திராவிடத்தோட வீட்டுல காவல் காக்கிற நாய் போல ஊடகங்கள் இங்க இருக்கிறது எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கும். அப்ப அந்த ஊடகங்களை இதுல இணைச்சிக்கிறது. ஊடகம் உடனே இங்க இவங்க ஒரு வேலை திட்டத்துல இருக்காங்கன்னா அந்த செய்தி அவங்களுக்கு பகிரப்படுறது. நாளைக்கு இவர் வரார், நாளைக்கு இவர் வரார். நமக்கே 2-3 முறை சில செய்திகள்லாம் வந்துச்சு. 2 நாள்ல இவர் வராரு, 3 நாள்ல அவர் வராரு, ஒரு வாரத்துல இந்த இடத்துல செய்தியாளர் சந்திப்பு நடக்க போகுது அப்படிங்கிற செய்திகள்லாம் கேள்விப்பட்டோம். அப்ப இதை வந்து தொடர் பேசு பொருளா வச்சிருக்கிறது. அப்ப நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகிறது. இதை வந்து மக்கள் மனசுல விதைக்கணும். இதுதான் வேலை திட்டம். இது நல்லா போச்சா, சக்சஸ் மீட்டெல்லாம் கொண்டாடுற அளவுக்கு இவங்க போய் சில கூட்டங்கள்லாம் நடத்தி சிலாகிச்சு வேல்முருகன் பக்கத்துல உட்காந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வெளியே போன நிறைய பேர், அதாவது இந்த காலகட்டம்னு இல்லை, இதற்கும் முன்பே வெளியே போன நிறைய பேர் திரும்ப கட்சிக்குள்ள வர தொடங்குறாங்க. அதுல ஒரு பகுதியாக தான் முதல்ல சென்னையின் ஒருங்கிணைந்த சென்னையின் மாவட்ட செயலாளராக இருந்த அண்ணன் அதியமான் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அடுத்தது இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த அருளினியன் அவர்களும் திரும்ப வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இது 2 பேர். இது தவிர ஒரு சிலர் பார்த்திருக்க கூடும். தஞ்சையில ஒருவரோட தஞ்சையிலேயே தஞ்சை பகுதி, இந்த சோழ தேசம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பகுதியிலேயே இன்னும் 2 பேர் வந்து பழைய ஆட்கள், நல்ல மூத்த ஆட்கள், பழைய ஆட்கள், 2 பேர் வந்து சேர்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அருளினியன் வந்திருக்கிற அந்த பகுதி அது கொங்கு பகுதி சார்ந்தது தான். கொங்கு பகுதியிலிருந்தே இன்னும் ஒரு 2 பேர் கூட பேசிட்டு இருக்காங்கன்ற செய்திகளும் வருது. அது மட்டும் இல்லை, இன்னும் தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர் வெளியேறினவங்க நிறைய பேர் மீண்டும் உள்ள வர்றதுக்கான பேச்சுவார்த்தைகள்ல அவங்க தரப்புல இருந்து ஈடுபட்டு இருக்காங்கன்றது தான் செய்தி. இது ஒவ்வொன்றா நடக்கட்டும், நடக்க நடக்க செய்தி ஆகும். இது நமக்கு தெரியறதுக்கு முன்னாடியே இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்றத இங்க ஏற்கனவே வெளியேறின தரப்பு நல்லா தெரிஞ்சுதான் வச்சிருக்கு. இதுல வந்து இணைய போறவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு இணைய போறியா, இதுதான் வாழ்க்கையிலேயே நீ செய்யற பெரிய தவறா இருக்க போகுது அப்படின்னு எல்லாம் அவங்கள சொல்றதாகவும், கடுமையாக கொஞ்சம் பேசி மிரட்டி கிரட்டி பார்ப்போம் அப்போவாது நிக்கிறாங்களான்னு பாக்குறதாகவும் கூட செய்திகள் வருது. ஆனா அதையெல்லாம் மதிக்கிறவங்களா? 2009-10 காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில வந்து பயணிச்சவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய செய்தி கிடையாது. அவங்க வெளியேறின காலத்துல இருந்து நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு எவ்வளவு பெருசா வளர்ந்து நிக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு 2 செய்தி குறிப்பா சொல்லணும். வெளியேறின நிறைய பேர் வந்து இங்க சாதி பாக்குறாங்க, சாதி ரீதியா இயங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்ச எல்லாருக்கும் தெரியும், அது அப்பட்டமான பொய்ன்னு. ஒரு இம்மி அளவும் அந்த மாதிரி சிந்தனை அண்ணன் சீமான்ட்ட இல்லை. எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அது தனிப்பட்ட முறையில் அவர் பேசும்போதும் கூட அதை வெளிப்படுத்துறத பார்த்துருப்பாங்க. வெளியேறின நிறைய பேருக்கு அதெல்லாம் நல்லா தெரியும். அதனாலதான் அவங்க அதை பேசாம மற்ற சிலரை அதை பேச வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த மாதிரி வெளியேறவங்க அந்த மாதிரி பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஒரே ஒரு கேள்விதான் எழுது, சரி வெளியேறினீங்க, இப்படி ஒரு அமைப்பு மாதிரி கட்டி அதுக்கு பிறகு இன்னொரு கட்சியில போய் சேரணுங்கிறது ஒரு வேலை திட்டம். திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சியா தான் அது இருக்கணுங்கிறதும் நமக்கு புரியுது. ஏன்னா இதை முன்னெடுக்கிறது திமுக, அவங்களுக்கு இணக்கமா வச்சுக்கணும். அதுல கூடுதலா இவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்கன்ற வரைக்கும் பேசப்பட்டதா சொல்றாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் ஒரு கூடுதலா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சாதி ரீதியா பயணிக்கிறது யாருன்னு உங்களுக்கே புரியும். இதெல்லாம் செய்றீங்க, செஞ்சுட்டு அது ஏன் அதை போய் இணைக்கிறதுக்கு அண்ணன் வேல்முருகன் கட்சி தேவைப்படுது? உங்களால ஏன் அண்ணன் Thirumavalavan ஓட கட்சியில போய் சேர முடியல? ஏன் VCKவில போய் சேர முடியல? இவங்களை விடவும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி வச்சிருக்கிறாரு. அவர் தமிழ் தேசியம்ன்ற சொல்ல உச்சரிக்கிறதை விட கூடுதலா அதிகமா அதிக இடங்கள்ல அவங்களோட கட்சியோட முதன்மை 5 கொள்கைகள்ல ஒரு கொள்கையெல்லாம் வச்சு பயணிக்கிறது VCK. உங்க தேசிய தலைவர் பற்று அந்த தொடர்ச்சி அப்படின்னு பார்த்தா கூட அதுல நிறைய மாற்று கருத்துக்கள், நிறைய துரோக செயல்பாடுகள் இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் வச்சுக்கிட்டாலும் அப்படி பார்த்தா ரெண்டு தரப்புலையும் நம்ம பேசலாம். அதெல்லாம் இருந்தாலும் அவரும் இயக்கத்தோட பயணிச்சவர். தேசிய தலைவர் படத்தை இன்னைக்கும் அவங்க பதாகை எல்லாத்துலயுமே வச்சிருக்கிறவங்க. உங்களால ஏன் Thirumavalavan ஓட போய் இணைய முடியல?
ஏன் வேல்முருகனை தேர்ந்தெடுத்தீங்க? அப்ப யாருக்கு இங்க உண்மையிலே பண்ணையார் மனநிலை இருக்கு? ஒரு கட்சியில இணையணும்னு வரும்போது கூட நீங்க தேர்ந்தெடுக்கிறது ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு ஒரு கூட்டத்தின் தலைவனாக பார்க்கப்படும் அண்ணன் Thirumavalavan ஐ தலைமையேற்று போக முடியல. உங்களுக்கு ஒரு பண்ணையார் மனநிலை இருக்கு. அந்த மாதிரி ஒரு பண்ணையார் நிலையில இருக்கிற ஒருத்தர் கட்சிக்கு தான் போக முடியுதுன்னா, அப்போ உண்மையிலேயே சாதி சிந்தனை எங்க இருக்கு? சாதி கண்ணோட்டம் எங்க யார்கிட்ட இருக்கு? இதுல வேற சிலர் வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா உருட்டுவாங்க. இருக்கிறது வேல்முருகனோட, ஆனா விஜய்க்கு ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னா வேல்முருகன் விஜயை போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருப்பாரு. திமுக காரங்க விஜய் மேல சமகான்ல இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து விஜய்க்கு ஒரு பக்கம் பாராட்டு பத்திரம். எதுக்கு? அதாவது அண்ணன் சீமானை எதிர்க்கிறதுக்கு இவங்க அப்படி பயன்படுத்துறாங்களாம். நாளைக்கே விஜய் ஏதாவது பொறுப்பு கொடுக்குறேன்னு சொன்னா கூட இங்க இருந்து கூடாரத்தை காலி பண்ணிக்கிட்டு அங்க கூட தான் போவாங்க. அப்ப இப்படி செயல்படுறவங்க நாம் தமிழர் கட்சியை பார்த்து குறை சொல்லலாமா? ஆனா சொல்றாங்க. இதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றேன், இவங்களுக்கு அந்த ஒரு சீட்டுங்கிற அந்த இது இருக்குல்ல, அதை குறித்து நம்ம அதை பேசு பொருளா இருக்கு, அவங்களுக்கு தரதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கொடுத்து அதுல அவங்க நின்று அவங்க வென்று ரொம்ப மகிழ்ச்சி, வென்றால் மகிழ்ச்சி அப்படின்ட்டு நம்மளும் அதை பார்த்துட்டு நகர வேண்டியது. ஆனா ஒரே ஒரு கேள்விதான், 2021 நடந்தது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பாத்தீங்களா? கவனிச்சிருப்பீங்கல்ல? தெரிஞ்சதுன்னா இந்த முடிவை இதை ஏற்றுக்கொண்டு யாருமே போயிருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, 2019 காலகட்டத்தில் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணிக்கு ஆதரவா முழுமையா வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்தே அவர் அவங்களோட ஆதரவா பயணிச்சுட்டு தான் இருக்காரு. அப்படியே பயணிச்சாலும் 2021 தேர்தல், நான் ஏற்கனவே கூட சில காணொலிகள்ல இதை பத்தி பேசியிருக்கேன். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு 3 நேர்காணல் ஒரே நாள்ல கொடுத்தார். அது முதல் நேர்காணல் விகடன்ல வந்துச்சு, அந்த அளவுக்கு எனக்கு நினைவு இருக்கு. இன்னும் 2 எதுல வந்ததுன்னு தெரியல, அந்த நாளை கண்டுபிடிச்சா தெரிஞ்சிடும். ஒரே நாள்ல 3 நேர்காணல்கள் கொடுத்தாரு. அந்த 3 நேர்காணல்கள் எவ்வளவு ஒரு கடினமான சூழல்ல இருந்து அவர் பேசினாரு. அந்த அவரால் இயல்பா பேச முடியாத நிலை. ஏன் தெரியுமா? அவ்வளவு நாள் திமுகவுக்கு ஆதரவா அவ்வளவு பேசியிருக்கிறார், அவ்வளவு மேடைகள் போட்டு. ஆனாலும் அவர் சேலத்துல கூட போய் ஒரு மாநாடு போட்டாருன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் எந்த அளவுக்கு அவருக்கு ஆளுமை இருக்குன்னு காட்டுறதுக்காக அவர் அந்த வேலைகள்லாம் செய்யறாரு. ஆனா திமுக அதோட கூட்டணி கட்சி எல்லாருக்கும் இடப்பகிர்வை பேசிட்டாங்க. மதிமுகவுக்கு பேசிட்டாங்க, இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள் 2 பேருக்கும் பேசிட்டாங்க, VCKக்கு பேசிட்டாங்க, கொங்கு கட்சிக்கு பேசிட்டாங்க, ஈஸ்வரன் அவங்க கட்சிக்கு பேசிட்டாங்க, ஜவாஹிருல்லாக்கு பேசிட்டாங்க, எல்லாருக்குமே இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு பேசி எல்லாருக்கும் பேசி கொடுத்துட்டாங்க. அண்ணன் வேல்முருகனை கூப்பிடல. அந்த நிலையில அவரை காக்க வச்சிருந்தாங்க. இது வரைக்கும் என்னை அழைக்கவில்லை, அழைப்பார்கள் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் அப்படின்னு எல்லாருக்கும் இடப்பங்கீடு பத்தி பேசி முடிச்ச பிறகு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கையை பிசைந்து கொண்டு உட்கார்ந்து பேசின காட்சிகள் இன்றும் இருக்கு, போய் பாருங்க.
அவருக்கு கடைசியில கூப்பிட்டு கொடுத்தது ஒரே ஒரு இடம். அந்த ஒரு இடத்துக்கு அவரை அலைய வச்சுதான் கடைசியில கொடுத்தாங்க. இதுதான் திமுகவுல தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிலை. இதை தெரியாம உங்களுக்கு இன்னொரு ஒரு இடம் கொடுக்கறதா சொல்லி இந்த ஒரு வேலை திட்டம் நடக்குது, அதை நம்பி போயிருக்கிறீங்க. என்ன நடக்குதுங்கிறத 26ல பாத்துடலாம் நம்ம. இன்னும் கூடுதலா இன்னொன்னு சொல்லணும். இந்த 19ல இருந்து 21 வரைக்கும் நடந்ததை நான் சொன்னேன்ல, எல்லாருக்கும் அக்கா சபரிமாலா நினைவு இருக்கும். 2016-17 காலகட்டத்துல புகழ் பெற்றாங்க அவங்க. அவங்க ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக இருந்தவங்க. தங்கை அனிதா மரணத்தின் போது, அவங்க தற்கொலை செய்து மாண்ட போது அந்த வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு வந்து இந்த சமூக பணியில அரசியல்ல ஈடுபடுறதுக்காக அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ஊர் ஊரா போயிட்டு அந்த ஊரின் வரலாறு, அந்த காணொலி ஆக்கி போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டே வரும்போது அவங்க ஒரு கால அப்போ நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு நீட்டுக்கான ஒரு கருத்தரங்கு மாதிரி நடத்தப்பட்டது. அதுலேயும் கூட அக்கா சபரிமாலா பேசினாங்க. மிகச்சிறந்த பேச்சாளர். அப்படி இயங்கிட்டு வந்த அக்கா சபரிமாலா 2019க்கு பிறகு இந்த காலகட்டத்துல அண்ணன் வேல்முருகனோட சேர்ந்து இயங்க தொடங்குறாங்க. கட்சியில சேரல, சேர்ந்து இயங்க தொடங்குறாங்க. அந்த காலகட்டத்துல கனிமொழி, அக்கா கனிமொழியை பார்த்தாங்க, Udayanidhi Stalin ஐ ஒரு 2 முறை பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன், நினைவு சரின்னா. இதெல்லாம் நடக்குது எதுக்கு? அவங்களுக்கும் 2021ல ஒரு இடம்ங்கிறதுக்காக, அண்ணன் வேல்முருகனோட சேர்ந்து அவங்களுக்கும் ஒரு இடம் கிடைக்க போகுதுங்கிறது அன்றைய காலகட்டத்தின் பேச்சு. அக்கா சபரிமாலா ஒரு இடத்துல போட்டியிட போகிறார், அண்ணன் வேல்முருகனோட சேர்ந்து அவங்க அவரோட இணைந்து அன்னைக்கு பயணிச்சுட்டு இருந்ததுனால 2 பேருக்கும் சேர்த்து தான் சீட்டு கொடுக்க போறாங்க அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க அந்த காலகட்டத்துல. கடைசியில என்ன ஆச்சு? அண்ணன் வேல்முருகனுக்கான அந்த ஒரு சீட்டுக்கே அவரையே கையை பிசைய வச்சுதான் கடைசியில கொடுத்தாங்க. சபரிமாலா அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அவங்க தலை மாறி எங்கேயோ போயிட்டாங்க. அதெல்லாம் மாறிடுச்சு, அது அது அவங்க கதை. ஆனா என்ன நடந்துச்சு பின்னாடி திரும்பி பார்த்தா நடந்த வரலாறை சொல்றேன். அதனால இந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்க உட்காந்துட்டு நம்ம என்ன பேசுறோம்னு பேசணும். இதுல என்ன ஆச்சுன்னா, இடும்பவனம் கார்த்தி வந்து ஒரு பதிவு போடுறாரு. அதாவது கருணாநிதி துரோகியா இல்லையா, தான் முதல் வரி. கருணாநிதியை தலைவரா ஏத்துக்கிட்டு தமிழ் தேசியம் இல்ல பண்ருட்டி தேசியம் கூட அமைக்க முடியாதுன்னு ஒரு எல்லலா ஒரு பதிவை போடுறாரு. உடனே இந்த மொத்த கூடாரமும் கடிச்சு கொதறிக்கிட்டு இருக்கு இடும்பாவனம் கார்த்தியை. அந்த கருத்துக்கு கார்த்தியும் சரி அண்ணன் சீமானையும் சரி 2 பேரையும் கடிச்சு கொதறிக்கிட்டு இருக்காங்க. இதுல இத்தனை பதில் எழுதின இவங்க எல்லாரும் அதுல எந்த பதிவுலையும் ஒரு பதில் பதிவுல கூட முதல் வரி, கார்த்தி எழுதின முதல் வரி இருக்குல்ல, கருணாநிதி துரோகியா இல்லையா, அதுதான் கேள்வி. அதுல கருணாநிதி துரோகியா இல்லையாங்கிறதுக்கு மட்டும் பதிலே சொல்லல. ஆனா இவங்க பேசுறதெல்லாம் தமிழ் தேசியம் நம்ம நம்பணும். இதுல யார் வேணா கதறதை நம்ம பொறுத்துக்கலாம், ஏத்துக்கலாம், இல்ல கடந்து கூட போகலாம். இந்த சுப உதயகுமார்னு ஒருத்தர் இருப்பார், பயங்கர மானஸ்தர் அவர். அவரை ஐயோ அவரை மாதிரி ஒரு தமிழ் தேசியம் தெளிவா பேசுறதெல்லாம் யாருமே பேச முடியாது. என்ன அதாவது அவ்வளவு வன்மத்தை கிட்டத்தட்ட 2019 காலத்துல இருந்தே அவர் தொடங்கிட்டாலும் 21 அதுக்கு பிறகு மிக கடுமையான வன்மத்தை அண்ணன் சீமான் மீது உமிழ தொடங்கினாரு. அதை இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப அவர் தாவாக்காலேயே போய் சேர்ந்துட்டார். சேர்ந்த பிறகும் அந்த செயல்பாட்டுல எந்த வேறுபாடும் இல்லை. இந்த பதிவை எடுத்துக்கிட்டு ஒரு பதிவை ஒன்று போட்டிருக்கிறாரு. மிக கேவலமான கொச்சையான பதிவு. அந்த ஆளுக்கு அதெல்லாம் நம்ம மரியாதையும் கொடுக்க வேண்டியதில்ல, பதிலும் சொல்ல வேண்டியதில்லை. ஒரே ஒரு கேள்வி அவருக்கு, 2018 19 தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 6-7 மாதம்குள்ளதான் இருக்கும் அந்த காலகட்டத்தில், 2018 கடைசியில் 19 தொடக்கம், என் நினைவு சரினா, அந்த காலகட்டத்தில் முதன்மையான ஒரு தொலைக்காட்சியில உட்காந்து விவாதத்துல கலந்துக்கிட்டு தோழர் சீமானோடும் தோழர் வேல்முருகனோடும் பேசிக் கொண்டிருக்கிறோம். 2019 பச்சை தமிழகம் நினைக்கிறேன் அவர் கட்சி பேர், பச்சை தமிழகமும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க பேசிக் கொண்டிருக்கிறோம்னு ஒரு முதன்மை ஊடகத்துல உட்கார்ந்து இவர் சொன்னாரா இல்லையா? இவ்வளவு கேவலமா பேசுறீங்க. அதுவும் எப்பத்துல இருந்து இவர் சொல்றது எல்லாமே எப்போ 2013 சீமான் திருமணம் ஆன உடனே வந்தார், அப்போ பேசினார், அவர் போய் பேசினார், இது பண்ணார், அது பண்ணார். உனக்கு தான் 13லயே தெரியும்ல, 13ல நடந்த குறைய சொல்லிட்டு இருக்கல, அப்புறம் எதுக்கு என்ன டேஷுக்கு 18, 19 கூட்டணிக்கு பேசிட்டு இருக்கேன்னு பேசினேன்? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அவர் பேசுற மத்த எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லலாம். இப்படி ஒரு இழி பிறவிய எங்கேயும் பார்க்கவே முடியாது. இதெல்லாம் இது பேசுறதெல்லாம் தமிழ் தேசியம். கனிமொழி கூட ஏறி நின்றுக்கிட்டு வாக்கு கேட்டுட்டு அதை நியாயப்படுத்திட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவாகவே எப்பவுமே செயல்பட்டு இருக்கிறார். என்னன்னா இவங்களெல்லாம் கிட்டேயே சேர்க்காம சரியா இருந்தார் தெரியுமா? அதனாலதான் அவரால் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் தேசியத்தை இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வர முடிஞ்சிருக்கு. அப்ப சொல்லும் போதே எனக்கெல்லாம் ஒரு ஐயம் வந்துச்சு, இது ஏதாவது இடக்கு முடக்கா பேசிக்கிட்டே கிடக்குமே, இது போய் பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரே அண்ணன், ஒரு வேளை கூட்டணி கிட்ட நீ வச்சிருவாரோன்னு 2018 கடைசி 19 தொடக்கத்துல அப்படி சிந்திச்சவன்ல ஒருத்தன் நானும். நல்ல வேலைக்கு அதெல்லாம் எதுவும் நடக்கல. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் இவர்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்து தப்பித்தே வந்திருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கிறார். இப்படி கொண்டு போனதுனாலதான் முன்னாடி தவறா நினைத்த தம்பிகள் நிறைய பேரும் கூட திரும்ப அண்ணனை நம்ம தவறா நினைச்சிட்டோம் அப்படின்னு உணர்ந்து மீண்டும் கட்சிக்குள்ள வராங்க. அப்படித்தான் அண்ணன் அதியமானவர்கள், அருளினியன் சகோதரர் அருளினியன் அவர்கள்லாம் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இன்னும் சிலர் சேருவதற்கு அணியமாக இருக்கிறார்கள். அதனால ரொம்ப வயித்தெரிச்சலா இருந்துச்சுன்னா ஏதாவது ஜெலுசில் வாங்கி குடிச்சிட்டு அமைதியா இருங்க.